ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட லெவன்த் டே வந்து கம்ப்ளீட் ஆகுதுங்க. ஸோ என்னோடய சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, ட்ரீ, மரங்கள். ஸோ கண்டிப்பாக பக்கத்தில் இருக்க மரம் நிறைய பேர் வீட்டில் இருக்கும் இல்லையா? ஸோ அங்கே போய் பீஸ்ஃபுல்லாக அந்த இடத்துல உட்காந்து காற்று வாங்குங்க. ஏன் வந்து நான் சொல்கிறேன்னா, நிறைய பேர் அந்த வீட்டுக்குள்ளேயே உட்காந்து அந்த சுவாச காற்றிலே வாழ்ந்துட்டுருக்குறாங்க. ஸோ அந்த சுவாச காற்றிலே வாழ்ந்துட்டு இருக்கும்போது நமக்கு என்ன ஆகும், இருக்கலாம், பட் ஆனால் ஒரு பீஸ்ஃபுல்லாக நம்ம இருக்க முடியாது இல்லைங்களா? ஸோ ட்ரீயோடைய அந்த சுவாசம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நல்ல ஒரு ஆக்சிஜனை கொடுக்கும். ஸோ நீங்கள் வந்து போய் அந்த பீஸ்ஃபுல்லான ஒரு இடத்துல ஒரு மரத்துக்கு அடியில் உட்காந்து அந்த காற்று வாங்கும்போது இருக்கிற சுகமே ஒரு தனி சுகங்க. It's very மிராக்கல்னு சொல்லலாம். ஸோ ஏன் வந்து சொல்கிறேன்னா, ஏங்க ஓகேங்க, எல்லோரும் அந்த வில்லேஜில் இருக்கவங்க கண்டிப்பாக மரம்லாம் இருக்கும். சிட்டி சைடில் இருக்கவங்களுக்கு ஏதுங்க மரம், எல்லாம் பக்கத்து பக்கத்தில் பில்டிங் தாங்க இருக்குது. இங்கேருந்து பார்த்தா பக்கத்து அப்பார்ட்மெண்ட் தாங்க தெரியுது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து டெரஸ்ன்னு இருக்கும் இல்லையா, மொட்டை மாடி. ஸோ அங்கே வந்து ஒரு காற்றோட்டமாக ஒரு five minutes ten minutes spend பண்ணி டைம் ஒதுக்கி அந்த இயற்கையான ஒரு காற்றை வந்து சுவாசித்து பாருங்கள். It's very peaceful mind. Mind அப்படியே ரிலாக்ஸாக இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ ட்ரீ ட்ரீ வந்து நமக்கு வந்து நல்லதை வந்து கொடுக்கும், சரிங்களா? அந்த காற்று சுவாசம் இருக்கு இல்லையா, அது அப்படியே அப்சர்வ் ஆகி உள்ளே போகும்போது it's a good attitude, mind வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என்னன்னு பார்க்குறீங்களா? வேர்த்து ஊற்றுதுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃபேன் இருக்கு இல்லையா, நம்ம கடமட கடமட கடமடன்னு ரன் ஆகிட்டே இருக்குது. அந்த ஃபேனு கொஞ்சம் ஃபால்ட்டாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம பேசுகிற பேச்சு வந்து உங்களுக்கு வந்து புரியணும் இல்லையா, கிளாரிட்டியாக இருக்கணும் இல்லையா, கிளியராக இருக்கணும் இல்லையா? என்னோடய ஸ்பீச் வந்து கிளியராக இருந்தால் தான் நீங்கள் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வாட்ச் பண்ணீங்கன்றதுக்காக நான் இதை வந்து ட்ரை பண்ணுறேன். வேறு ஒன்றும் இல்லை. கூடிய சீக்கிரத்தில் ஃபேனை வந்து சரி பண்ணிவிடுவாங்க. இந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, மைண்டு ரிலாக்ஸான ஒரு இடம் இந்த இடம். இந்த இடத்துல உட்காந்து பேசும்போது ஸோ என்ன என்ன அறியாமலே நிறைய விஷயங்கள் வந்து நான் வந்து ம மக்களுக்காக இந்த பதிவை வந்து போடணுன்னு ரொம்ப நாள் ஆசை. இது வந்து மைண்டில் இருந்துக்கிட்டே இருந்தது. நான் வந்து என்றைக்கு ஸ்டார்ட் பண்ணேன்னா, புரட்டாசி ஃபஸ்ட்டு சனி அன்னைக்கு தழுவு போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. நம்மளால் ஒரு நாலு பேருக்கு நல்லது நடக்கணும். அந்த நாலு பேரால் நாற்பது நாற்பதாயிரம் பேர், அந்த நாற்பதாயிரம் பேரால் நாலு லட்சம் பேர், அந்த நாலு லட்சம் பேரால் நாலு கோடி. வேர்ல்டில் எவ்வளோ பாப்புலேஷன் இருக்குது ஏங்க, இந்தியாவில் மட்டும்தான், வெளிநாட்டில் ஸோ நிறைய இருக்கு இல்லையா? ஸோ அதனால தான் வந்து எல்லாருக்கும் போய் ரீச் ஆகணுன்றதுக்காக இந்த பிளாட்ஃபார்மை தேர்ந்தெடுத்து என்னோடய பதிவை வந்து நான் போட்டுட்ருக்கேன். நல்ல விஷயத்த தெரிஞ்சவங்க அதாவது மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ உங்கள் மூலயமா மற்றவங்களுக்கு பாஸ் ஆகும்போது அவங்க ஒரு நபர் ஒரு சின்ன சேஞ்சஸ் அவங்க லைஃப்பில் இருந்ததுன்னா எனக்கு ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.